பனிச்சோலையில் ஜொலிக்கிறார், பக்தர்களை காக்கவே அருளோடு துடிக்கிறார். கொல்லிமலை அருகிலே தலமலைக்கும் இடையிலே இளைய பெருமாள் மடியிலே அருள்மலைக்கும் அடியிலே. கொல்லிமலை அருகிலே தலமலைக்கும் இடையிலே இளைய பெருமாள் மடியிலே அருள்மலைக்கும் அடியிலே ஞான பொலம் பெற்ற முருகர் வெற்றி கொண்டு சிரிக்கிறார். வெற்றிவேல் முருகனே பக்தருக்கும் அருள்கிறார். பழனிமலை முருகனே பனிச்சோலையில் ஜொலிக்கிறார், பக்தர்களை காக்கவே அருளோடு துடிக்கிறார். பழனிமலை முருகனே பனிச்சோலையில் ஜொலிக்கிறார், பக்தர்களை காக்கவே அருளோடு துடிக்கிறார். ஞான பலம் பெற்ற முருகர் வெற்றி கொண்டு சிரிக்கிறார். வெற்றிவேல் முருகனே பக்தருக்கும் அருள்கிறார். அண்ணன் பிள்ளையாரு கூடவே அருள்பளிக்கிறார். அரப்ளீசர் அம்மையப்பன் இங்கிருக்கிறார். அண்ணன் பிள்ளையாரு கூடவே அருள்பளிக்கிறார். அரப்ளீசர் அம்மையப்பன் இங்கிருக்கிறார். கொல்லிமலை கருப்புசாமி இங்கிருக்கிறார். கன்னிமாரும் தெய்வங்களும் அருள்பளிக்கிறார். நாராயணன் லட்சுமியும் இங்கிருக்கிறார். நாராயணன் லட்சுமியும் இங்கிருக்கிறார். நாயன்மாரும் ஆழ்வாரும் உடனிருக்கிறார். சித்தர்களும் முனிவர்களும் இங்கிருக்கிறார். முக்கோடி தெய்வங்களும் அருள்பளிக்கிறார். பழனிமலை முருகனே பனிச்சோலையில் ஜொலிக்கிறார், பக்தர்களை காக்கவே அருளோடு துடிக்கிறார். குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகன் இருக்கிறார். கூடி வரும் பக்தருக்கும் அருள் கொடுக்கிறார். நம்பி வரும் மக்களையும் காத்து நிற்கிறார். நன்மையே அனைவருக்கும் வாரி கொடுக்கிறார். சாமியம்மா சித்தரம்மா திருப்பணி இங்கே. சாமியம்மா சித்தரம்மா திருப்பணி இங்கே. சகலமும் நடக்குதம்மா அற்புதம் இங்கே. சகலமும் நடக்குதம்மா அற்புதம் இங்கே. குருவருளும் திருவருளும் ஒன்று கூடி கிடைக்குதுங்க. குருவருளும் திருவருளும் ஒன்று கூடி கிடைக்குதுங்க. நாடி வரும் பக்தர்களுக்கு நல்ல வழி காட்டுதுங்க. கேட்டதெல்லாம் நடக்குதுங்க. கேள்வி ஞானம் பொறக்குதுங்க. கேட்டதெல்லாம் நடக்குதுங்க. கேள்வி ஞானம் பொறக்குதுங்க. துன்பமெல்லாம் விலகுதுங்க, இன்பமே பெருகுதுங்க. துன்பமெல்லாம் விலகுதுங்க, இன்பமே பெருகுதுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். வீரவேல் முருகனுக்கு அரோகராம். ஞானபலம் முருகனுக்கு அரோகரா. பனிச்சோலை முருகனுக்கு அரோகரா. அரோகரா முருகா அரோகரா. முருகா அரோகரா முருகா அரோகரா. பனிச்சோலை முருகனுக்கு அரோகரா.